மக்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம Bigg Boss Tamil season number nine episode seventy three பற்றி பார்க்கலாம் வாங்க.
வேற ஒருத்தன் மூஞ்சி பார்த்து பேசினா அது எப்படி? அதை கேட்கறதுக்கு அதனால ஏதோ ஒன்று சொன்னோன்னா அதை
I missed Viana there. சத்தியமா சொல்றேன்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
துப்பிதமாக செய்யணும். இது it's not good for health.
இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இது
தவறான செயலுங்க. இதில் வினோத் வேறு சப்போர்ட்டு. உங்களுக்கு எச்சு வருதுன்னா எங்கே வேணாலும் துப்பிடுவீங்களாங்க? அங்கேயே எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க, நம்மளே பார்த்துருக்கோம்.
யதார்த்தமா இது பண்ணிருப்போம்.
போடா சும்மா.
ஏய் ஏய் இருடா டேய்.
இதுக்கு நான் எங்கள் வீட்டுக்கு தான் போய் உட்காரணும்.
இங்கே கம்ருதீன் என்ன ரெஜிஸ்டர் பண்ணுறாருன்னு தெரியல. இது வந்து வீட்டுக்கு வெளியே இல்லை, அந்த லான் ஏரியா தான். இருந்தாலும் அந்த இடத்துல உட்காடுறாங்கல்ல, உட்கார இடத்துல நம்ம துப்பலாமா?
அவனா துப்புறான், இவன் வந்து அதுக்கு, இவர் வந்து அதுக்கு பேசுறாங்க.
எனக்கு அதுதான் புரியல.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
நீ எலிமினேட் ஆகி வெளியில போனா இது வேற மாதிரி ஆயிடும்.
எதுடி?
இந்த நடிப்பு அறைக்கு நல்ல வேலை பார்க்குதுங்க. ஆனால் ஒரு விதத்தில் மக்களுக்கு நல்லதுங்க. ஏன்னா இந்த கதவு சந்து காட்சிலாம் வந்து இருக்காது இனிமேல்.
இந்த விஷயத்தை வச்சே ஒரு பிள்ளை இவ்வளவு தூரம் வந்து
மக்களை இவ்வளோ ஒஸ்ட்டு கேரக்டர் நம்ம எங்கேயாவது பார்த்துருப்போமா? நேற்று வரைக்கும் அவங்களோட ஒட்டி உறவாடி இன்னைக்கு அவனையே இவ்வளோ கேவலமாக பேசலாமா?
கமருதீன் நிற்கிறதும் அதனால தான்.
கமருதீன் இருக்கிறதும் அதனால தான். எனக்கும் அது
கூட இருந்தவங்களையே இவ்வளோ கேவலமாக பேசலாமான்ட்டு எனக்கு தெரியல. இதுக்கு பேர் என்னன்னு தெரியல. தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நான் மட்டும் முதல்ல வெளியில் போய் நீ இங்கே இருந்தேன்னு வச்சுக்கோயேன்.
ஏண்டி சில்லற காசு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தன உனக்கு தெய்வம்னா பத்து வருஷமா உனக்கு
என்னால் அதை ஏற்றுக்கவே முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துருக்கிறேன் அவன்கிட்ட.
பாரு சொன்ன மாதிரியே நடந்துச்சுன்னா பாரு என்ன பண்ணுவாங்கன்னு நான் பார்க்கணுங்க.
ஜெயிலுக்குள்ளே போயிட்டு நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், நீ ஏன் ஜெயிலுக்கு வரல, உனக்கு தலை
நடிப்பு அரக்குன்றதை நிமிஷத்துக்கு நிமிஷம் இவங்க ப்ரூவ் பண்ணுறாங்க. கூடவே இருந்து எல்லாத்தையும் பண்ணிவிட்டு இன்னும் நல்லா ஏற்றி விட்டுட்டு இப்போ எப்படி போய் சொல்கிறாங்க பாருங்களேன்.
கனி போகாதனால தானே நீ ஜெயிலுக்கு போகல, சொல்ல வேண்டியது தானே திவ்யா அப்படின்னா.
கனி ஜெயிலுக்கு போகாததால் தான் திவ்யா ஜெயிலுக்கு போகாமல் அங்கே அடம் பிடிச்சாங்களாங்க. எவ்வளோ அப்பட்டமாக போய் சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் அப்போ அவங்க சொல்லவே இல்லைங்க.
நான் வந்து நடு வீட்டில் வந்து இது பண்ணல, அது வந்து லான் தானே, அது வந்து it gets carried away. So
இந்த பாரு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். டீசெண்டா முடிச்சுக்க.
எப்படி
உயிர் மேல ஆசை இருந்தா நான் இடிச்சது தப்புன்னு கால்ல வந்து மன்னிப்பு கேட்டு கண் இமைக்கிறதுக்குள்ள ஓடி.
முக்கியமான ஒரு டாஸ்க் டான்ஸ் மேரத்தான்.
ஆ, இந்த காலையில் சலசலப்பெல்லாம் முடிஞ்சு கடைசியாக இந்த வார டாஸ்க்குக்கு வந்துட்டாங்கங்க. அற்புதமான டாஸ்க்குங்க. இது எப்படி விளையாட போகிறாங்கன்னு பார்ப்போம்.
Dance marathon two point O.
வின்னிங் டீம் வீட்டு தள போட்டியில் பங்கு பெறும் வாய்ப்பை பெறுவார்கள்.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விட
நாங்க எப்ப பாட்டு ப்ளே பண்றோமோ அப்போ நீங்க ஆட போறது இல்ல. நீ
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்து லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
நீங்க எப்ப பாட்டு ப்ளே பண்ண சொல்றீங்களோ அப்பதான் ப்ளே செய்யப்படும்.
நீ என்ன தோத்துட்டீன்னா
நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ள பேச்ச நிறுத்திக்கலாம்.
பேச்சுவார்த்தை நிப்பாட்டு.
கார்டன் ஏரியாவில் மூன்று சர்க்கிள் போடப்பட்டுள்ளது.
கேம் ரூல்ஸ்லாம் நல்லா தாங்க இருக்குது. ஆனால் அதை இவங்க எப்படி ஃபாலோ பண்ணுறாங்கன்னு தான் பார்க்கணும்.
வந்து கொடுக்கப்பட்ட கால அளவை கணக்கிட வேண்டும். பெல்லை அடிக்க வேண்டும். பெல் அடிக்கப்பட்டவுடன் அந்த
நான் வேணா சமைக்கட்டா? நல்லா சமைப்பேன்.
அணிக்காக ஒரு பாடல் பிளே செய்யப்படும். பெர்ஃபார்மன்சஸ்
முனைய நான் வச்சுக்கிறோம்னா இன்னொரு முனைய மாமி வச்சுக்கிறோமா, ஒவ்வொரு பழமா உறிஞ்சி உறிஞ்சி எடுப்போம்.
சரியான கணக்கை வழங்கும் அணி அந்த சுற்றில் வெற்றி பெற்று.
பிக் பாஸ் வந்து ஒரு பாட்டிலில் நம்பர்லாம் எழுதி போட்டு அதை குலுக்கி எல்லாரையும் எடுக்க சொல்கிறாங்க.
ஒன்று மட்டும் எடுங்க.
அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று எடுத்தவங்க, ரெண்டு எடுத்தவங்க, மூணு எடுத்தவங்கன்னு எல்லாரையும் எழுப்பி தனித்தனியாக உட்கார வைக்கிறாரு.
Okay.
All the ones stand up.
இதில் சாண்ட்ராவும் திவ்யாவும் நம்பர் ஒன்று எடுத்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரு டீமில் சேர்ந்துட்டாங்க. என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல.
டான்சர் கூட தான் வந்திருக்கேன்.
Sandra master.
All the twos.
Number எடுத்து முடித்த உடனே பிக் பாஸ் எல்லாரையும் ஃப்ரீஸ் பண்ணுறாரு. கொஞ்ச நேரம் கழித்து ரிலீஸ் பண்ணுறாருங்க. எதுக்குன்னு கேட்டால் அடுத்த வாரத்துக்கு ஒத்திகையை பார்த்தாராம்.
எல்லாரும் ஃப்ரீஸ்.
இதில் எல்லாருடைய ஃபேமிலியும் உள்ளே வர போகிறது இல்லை. எப்படியும் ஒரு ரெண்டு பேர் வெளியே போக போகிறாங்க. அது யாருன்னு தான் தெரியலங்க.
ரிலீஸ்.
ஒரு நிமிஷம்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஒன்றும் இல்லை, அடுத்த வாரத்துக்கு ஒத்திகை பார்த்தேன்.
ஃபேமிலி ரவுண்டு ஹவுஸ்மேட்ஸ் எதிர்பார்க்குறாங்களோ இல்லையோ, மக்களும் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் இந்த பிக் பாஸ் தாங்க மக்கள் வெறுக்கிறாங்க.
முறையா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இந்த வீட்டில் தங்குவாங்க.
இது வேறயா? ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் காமிச்சாலே இவங்களை பிடிக்க முடியாது. இருபத்தி நாலு மணி நேரமாக அவங்க என்ன பண்ண போகிறாங்களோ.
பிக் பாஸ் கரகாட்ட கும்பல்ல இருந்து அமித் அண்ட் கானா வினோத், சாண்ட்ரா
மூணு டீமாக பிரிக்கிறாங்க. அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா
செயல்பட போகிறோம்.
ஆடிக்கின்னே இருப்போம் அப்படிங்கிற எங்க டீம்ல இருந்து யார் யார் வரோம் அப்படின்னா
கரகாட்ட குழு, ஆடிக்கினே இருப்போம்,
நடன குழு. நாங்க மூணு பேர் அந்த சர்க்கிளுக்கு போறோம் பிக் பாஸ். அதுல
உங்களுக்கு கொடுக்கப்படும் நேரம் தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்.
இந்த டாஸ்க் பார்த்தீங்கன்னா வால் கிளாக் மாதிரி ஒரு ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. அதில் அப்படியே நடந்துக்கிட்டே டைமை வந்து நோட் பண்ணணும். அப்போ வந்து பிக் பாஸ் சொல்கிற டைமும் இந்த டைமும் மேட்ச் ஆகணும்.
நான் போய் அவளுக்கு ஒரு ஓவர் கோட் மட்டும் எடுத்துட்டு வரேன் ஆதிரைக்கு.
கரெக்டாக கிட்டத்தட்ட மேட்ச் ஆகிடுச்சுன்னா அவங்களுக்கு பாயிண்ட்ஸு. அப்படி ஓவராக மிஸ் மேட்ச் ஆயிருந்ததுன்னா அவங்க தோத்துட்டாங்கன்னு அர்த்தம்.
என்னமா பண்ணலாம், டிஸ்கோவுக்கு போகலாம், ஒக்காவ போடலாம்.
நடுவில் இந்த பாட்டை போட்டு டிஸ்டர்ப் பண்ணுவார். அந்த பாட்டு போடும்போது கண்டஸ்டன்ட் மற்றவங்க எல்லாம் டான்ஸ் ஆடணும். அப்படி இருந்தும் அந்த டைம் கரெக்டாக கால்குலேட் பண்ணோம். அதாங்க டாஸ்க்கு.
முப்பத்தைந்து நிமிடங்களுக்கு நெருக்கத்தில் கணித்த கரக
கரகாட்ட குழு ஜெயிச்சிட்டாங்க. அந்த முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு க்ளோசஸ்ட்டாக வந்தது பார்த்திங்கன்னா இவங்க தான். சாண்ட்ராவும் திவ்யாவும் அந்த டீமில் இருக்காங்க.
கரகாட்ட கும்பல். உங்கள் அணிக்கு இரண்டு மதிப்பெண்கள்.
செகண்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் பதினேழு நிமிஷம் கால்குலேட் பண்ணணுமா, டான்ஸ் ஆடிக்கிட்டே நடந்துக்கிட்டே.
ஒரு மணி நேரம் பதினேழு நிமிடங்கள்.
பதினேழு.
இந்த தண்ணி டேப்பில் சின்ன சின்னதாக சொட்டு விழும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இவங்க அந்த டைம் கால்குலேட் ட்ரை பண்ணுறாங்க. செகண்ட் டைம் பார்த்தீங்கன்னா திவ்யா இருக்கிற டீம் வந்து ஒரு மணி நேரம் இருபத்தி ஏழு நிமிஷத்தில் முடிக்கிறாங்க. அரோரா இருக்கிற டீம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் இருபத்தி ஒன்பது நிமிஷம் எடுத்துக்கிறாங்க.
ஒரு மணி நேரம் இருபத்தி இரண்டு நிமிடங்கள்.
பாரு இருக்கிற டீம் வந்து வின் பண்ணிடுறாங்க. கொடுக்கப்பட்ட நேரம் வந்து ஒரு மணி நேரம் பதினேழு நிமிஷம். இவங்க வந்து ஒரு மணி நேரம் இருபத்தி ரெண்டு நிமிஷத்தில் முடிச்சிடுறாங்க.
மிஸ் ஆயிடும்.
வினோதும் தப்பு பண்ணியிருக்கு.
அவர் அவரையும் டிஸ்டர்ப் பண்ண
இங்க வா.
உங்க கிச்சன் ஏரியா சுத்தமாவே இல்லையே. பாத்திரம் கழுவல,
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற.
கேஸ் கிளீன் பண்ணல, குக்கர் அப்படியே.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அண்ட் வின்னர்ஸ் ஆடினேர் போம் டீம்.
தேர்ட் டைம் பார்த்தீங்கன்னா அரோரா டீம் வின் பண்ணிடுறாங்க. மூணு டீமுமே ரெண்டு ரெண்டு பாயிண்ட் எடுத்து ஈக்குவலாக இருக்காங்க. இதோட இன்னையோட டே முடிஞ்சிச்சுங்க.
நாற்பத்தி ஆறு நிமிடங்கள் ஐம்பது வினாடிகள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Thank you.